நான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஃப்ரெண்ட் வந்து உத்தமபாளையத்துல இருக்கா. ஆனா அவங்க ஏரியால வந்து பெண்கள் வந்து வெளியிலே வரவே கூடாது. அது மாதிரி ஏன் வந்து அடிமைப்படுத்துறாங்க?
பெண்கள் வெளியிலே வரவிடாம கூட சில ஊர்களில் வச்சிருக்கிறாங்க. ஏன் அது வந்து ஒரு அடிமைத்தனம் மாதிரி இருக்குதுன்னு கேக்குறாங்க. வரவிடாமல் இருத்தல் அப்படிங்கிறது இருக்கிற ஒரு தொழில்துறைகளுக்கு வராமல் இருத்தல் இது இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வராமல் இருத்தல்ங்கிறது அது கிடையவே கிடையாது. அப்படி எந்த சமுதாயம், எங்க சமுதாயத்துல எங்கேயும் சொல்லவே முடியாது. நீங்க சொன்ன பள்ளிவாசலுக்கு வராம இருக்கிறத காட்டுற மாதிரி கடை வீதியில போய் பாருங்க, பெருநாள் பண்டிகை காலம் வந்துருச்சுன்னா ஜவுளி கடையை போய் பாருங்க, எங்க மக்கள் தான் பொம்பளைங்க தான் குமிஞ்சு நிக்கிறாங்க. எல்லா பகுதிகளிலையும் வரத்தான் செய்கிறார்கள். ஆனா எதுக்கு வரமாட்டாங்க அதிகம் அப்படின்னா, அந்த வெளி வேலைகள், டெய்லி அன்றாட காய்கறி மார்க்கெட் போக்குவரத்து, இந்த சாமானம் வாங்கி தர்றது, வெளியில போய் தொழில் துறைகளில் ஈடுபடுறது, சமுதாயத்துல சம்பாதிக்கிற வைக்கிறதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரியான வேலைகளுக்கு எங்கள் சமூகத்து பெண்கள் வருவதில்லை. வருவதில்லை என்பதை விட அவர்கள் வர விரும்புவதும் இல்லை, ஆண்கள் நாங்களும் விரும்புவதில்லை, எங்களுடைய மார்க்கமும் அதை விரும்பல. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பல நியாயமான காரணங்கள் இருக்கிறது. பொருளாதாரம் ஈட்டுவது இஸ்லாமிய சட்டப்படி ஆண்மகனுடைய தலையில் இஸ்லாம் விதித்திருக்கிறது. ஒரு குடும்பத்திற்கு தேவையான பொருளை திரட்டி கொண்டு கொடுக்கிற கடமை ஆணுக்கு இருக்கிறது. ஆம்பளை சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடு, வீட்டுல இருந்து குழந்தைகளை பார்த்து, வீட்டுல உள்ள வேலைகளை பார்த்து உங்களை நல்ல முறையில் கவனிக்கிற பொறுப்புகளை பெண்களின் கையில் கொடுத்திருக்கிறது. இதை நீங்க உள்டாவா மாத்தி பெண்களையும் ஆண்களுக்கு நிகராக வெளியில வந்து வேலை வைக்க போறோம், வெளியில அவங்கள சொந்த காலில் நிக்க வைக்க போறோம்னு வெளியில கொண்டு வந்ததுனால நாட்டுல என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது? பத்திரிகையில எழுதுறதுக்கு ஆணுக்கு பெண்ணு எங்க நிகர் என்று கான் அப்படின்னு பாரதியார் சொன்னாரு, சுதந்திரம் கிடைச்சிருச்சு, அங்க பாரு பொம்பளை வந்துட்டா, பைலட் பொம்பளை வந்துட்டா, இன்ஜினியரிங் பெண் வந்து விட்டால், டாக்டர் பெண் வந்து விட்டால் அப்படின்னு பெருமை பேசுவதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறதே தவிர சமூக குடும்ப ஒழுக்கங்கள் எப்படி ஏற்பட்டிருக்கிறது, குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற மன உளைச்சல் என்ன ஏற்பட்டிருக்கிறது, இதை பற்றி இந்தியாவிலே ஒரு பெரிய ரிசர்ச்சே நடந்திருக்கிறது. சமீபத்தில் பெங்களூர்ல நடத்தினார்கள். பெங்களூர் தான் பெண்கள் அதிகமாக ஆண்களுக்கு நிகராக இல்லை, ஆண்களை விட ஒருபடி மேலாக பெண்கள் வேலை செய்யக்கூடிய நகரம் பெங்களூர் தான். வேலை செய்யக்கூடிய பெண்களிடத்துல போய் கருத்து கேட்கிறார்கள், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? வேலைக்கு போகாத பொம்பளைகளை கேட்டா அவளை பார்த்து வாயப்படுது, ஏப்பா அவ என்ன அவ இஷ்டத்துக்கு போறா இஷ்டத்துக்கு வாரா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அவளை பார்த்து போறாம இல்ல, அவன் சும்மா ஜாலியா சுத்துறா, நம்ம எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், ஒரு வேலையும் இல்ல, போர் அடிக்குது, இவன் புலம்பல். அவங்கள்ட்ட போய் கேட்டா என்ன சொன்னாங்க தெரியுமா? வேலைக்கு வருவதனால் நாங்க படக்கூடிய துன்பம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. முதல்ல அலுவலக ரீதியான பாலியல் துன்புறுத்தல்கள், சின்ன லெவல்ல இருந்து பெரிய லெவல் வரை, அது போலீஸ் துறையாக இருக்கலாம், அது மாவட்ட ஆட்சித்துறையாக இருக்கலாம், பொதுப்பணித்துறையாக இருக்கலாம், சாப்ட்வேர் துறையாக இருக்கலாம், எந்த துறையில் வாழக்கூடிய வேலை செய்யக்கூடிய பெண்ணாக இருந்தாலும் எல்லா மட்டங்களிலேயும் நாங்கள் பாலியல் ரீதியாக சீண்டல்களுக்கும் துன்புறுத்தல்களுக்கும் தள்ளப்படுகிறோம் என்று பெண்கள் அத்தனை பேரும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்கள். ஒரு விஷயம். இரண்டாவது, அவங்க குடும்பத்தாரால் எப்படி பார்க்கப்படுகிறார்கள்? கல்யாணம் முடிஞ்சது, கல்யாணம் முடிகிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. திருமணமாகி இன்னொருத்த வீட்டுக்கு குடி போனதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு மாமியார் கண்ட்ரோல்ல மருமக வேலைக்கு போவாங்கல, 5 மணிக்கு டெய்லி வரணும். ஒரு நாள் 5:30 ஆச்சு. ஒரு பெண் அப்படியே சொல்லுகிறார், அதையும் குறிப்பிட்டிருந்தாங்க ஆய்வுல. 5:30 ஆச்சு, அரை மணி நேரம் தாமதமாக வீட்டுக்குள்ள போறா. போய் வந்த உடனே வீட்டுக்குள்ள இருக்கிற மாமியார் கேட்கிறாங்க, எங்கடி போயிட்டு வர்ற? அதுக்கு அந்த பெண்ணு சொல்றா, நான் தூக்கு போட்டு செத்துருனான்னு தோணுச்சு. ஏன்னா எங்கடி போயிட்டு வர்றேன்னது எங்கம்மா போயிட்டு வர்றேன்னு தகவல் தெரிஞ்சுக்கிறது கேட்ட கேள்வி இல்ல, அது உள்ள என்ன இருக்குன்னு புரியுதா கேட்ட கேள்விக்குள்ள அரை மணி நேரம் தாமதத்துக்கு வேற 1008 காரணத்தை உள்ள வச்சு அவளை அசிங்கப்படுத்துகிற கேள்வி சொல்லிட்டு அந்த பெண்ணு சொல்கிறாள், நாங்கள் எங்கள் கணவன் வீட்டாரால் சந்தேகிக்கப்படுகிறோம். வெளியில போறவங்க நல்ல நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு தானே போவாங்க, அதுக்குன்னு கொஞ்சம் கூடுதலா செலவழிப்பாங்க. சம்பாத்தியம் வேற பண்றதுனால கொஞ்சம் எடுப்பா சேலை வாங்கணும், நல்ல பூச்சி போடுறது தலைக்கு அதுக்கு இதுக்கு நல்ல வாங்குவோமேன்னு வாங்குவாங்க. அரை மணி நேரம் மேக்கப் பண்ணுவாங்க. அது இவங்க வந்து அதை சந்தேகமாக்கி விட்டுற வேண்டியது. என்ன மேக்கப், என்ன பொண்ணு பார்க்க போறாங்க, மாப்பிள்ளை பார்க்க போறாங்க அப்படின்ற மாதிரி வேற மாதிரி வெளியே போற யாரா இருந்தாலும் நல்லா மேக்கப் பண்ணிட்டு தான் போவாங்க. இந்த மாதிரியான ஒரு சந்தேக பார்வை எங்கள் மீது படர விடப்பட்டிருக்கிறது, நாங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறோம் என்று அறிக்கை சொல்கிறது. மூன்றாவது சொல்கிறார்கள், நெசமாக பெண்கள் வேலைக்கு வந்திருக்கிறது பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற சுதந்திரம் இல்லை. சுதந்திரம் சுதந்திரம் என்று பெண்களை ஏமாற்றுகிறார்கள். ஏன்னு கேட்டா சுதந்திரம்னா என்ன? ஜாலியா சந்தோஷமா விரும்பினதை செய்ய முடியறதுக்கு பேர் தானே சுதந்திரம். ஆனா இங்க என்ன நடக்குது தெரியுமா? குருவி தலையில பனங்காய் தூக்கி வைக்கிறது மகள்ல, அதான் நடந்திருக்கிறது. ஒரு பெண்ணுடைய உடல் வாகனம் ஒண்ணு இருக்கு, அவருடைய கெப்பாசிட்டி ஒண்ணு இருக்கிறது, ஆணுடைய உடல் வாகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறது. பெண்ணுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த வேலையை கொடுக்கணுமா, அதை விட ஆண் செய்கிற வேலையை விட அதிக வேலையை பெண் தலையில சுமத்துறாங்க. வேலைக்கு வெளியில போயிட்டு வர்றவங்க படுற அவஸ்தை என்ன? வீட்டுக்குள்ள இருக்கிற வேலையை அவங்க தான் பார்க்கணும், வெளி வேலையை அவங்க தான் பார்க்கணும். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே வேலைக்கு போவாங்க. காலையில 9 மணிக்கு வண்டியில ஏற்றி கொண்டு போய் ஆபீஸ்ல விட்டுட்டு இவர் போயிருவார். 9 மணி வரைக்கும் வீட்டில் வேலை பார்த்தது யார்? சமையல் செய்தது யார்? துணிகளை துவைத்தது யார்? பிள்ளைகளை குளிப்பாட்டி அவர்களை பள்ளிக்கூடத்துக்கு தயாரித்தது யார்? கணவனுக்கு சாப்பாட்டை கட்டி கொடுத்தது யார்? வீட்டை சுத்தப்படுத்தியது யார்? தன்னை ரெடி பண்ணி கொண்டு 9 மணிக்கு அறக்க பறக்க வண்டியில ஏறி உட்காரலாம். இவர் 9 மணி வரைக்கும் பெஞ்சில் உட்கார்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருக்கிறார். சரி, ஆபீஸுக்கு போனார். 4 மணி வரைக்கும் ஆபீஸ் வேலையை முடித்து விட்டு வீட்டுக்கு திரும்புகிறார். இவரும் அதே மாதிரி வெளியில வேலையை முடிச்சுட்டு வர்றார். வந்தவர் நேரா சோஃபால வந்து உட்கார்ந்துட்டு ரிமோட் தூக்கிட்டு டிவியை டொக்கு டொக்குன்னு. இந்த அம்மா வெளியில பால் பாக்கெட் அப்படியே தூக்கிட்டு நேரா அடுப்படிக்கு போய் அதை கட் பண்ணி அடுப்புல ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சேலையை மாத்தி நைட்டுக்கு வருது. நடக்குதா இல்லையா? பிறகு நைட்டு 11 மணி வரைக்கும் பிள்ளைக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறதுல இருந்து, வீட்டை சரி பண்றதுல இருந்து, மறுநாள் ஆபீஸுக்கு தயார் பண்றதுல இருந்து, மறுநாள் காலை உணவுக்கான ஆயத்தங்களை செய்வது வரை 11 மணி வரைக்கும் உழைத்து விட்டு பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவி வைத்து விட்டு போய் படுக்கையில விழுந்தா இது வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்ட சுதந்திரமா, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற நெருக்கடியா?
கசைக்கு புளிவதற்காக வேண்டி சுதந்திரம் சுதந்திரம் மாய வார்த்தையை சொல்லி ஏமாத்தி நம்மளை விட பலகீன, உடல் அடிப்படையில பலகீனமானவள் பெண். பெண்ணுக்கு நம்மளை விட கம்மியா வேலை கொடுக்கணுமா, கூடுதலா வேலை? 10 வயசு பையன் தலையில 50 கிலோ அரிசி மூட்டையை தூக்கி வச்சுட்டு, பாத்தியா உனக்கு நான் என்ன சுதந்திரம் தந்திருக்கேன், 50 கிலோ அரிசியை தூக்குற சுதந்திரம் தந்திருக்கேன்டான்னா இதுக்கு பேரு சுதந்திரமா அயோக்கியத்தனமா? அயோக்கியத்தனத்தை செஞ்சுவிட்டு சுதந்திரங்கிறாங்க. பெரும்பாலும் இப்படித்தான் நடக்கிறது. அது மட்டும் இல்ல, பல குடும்பங்கள்ல மனைவிமார் வேலைக்கு செல்லுகிற காரணத்தினால இல்லற உறவே நாசமா போயிருவாங்க. ஆபீஸ்க்கு போயிட்டு வந்தா இவருக்கு டென்ஷன், ஆம்பளைங்க எல்லாம் புலம்புவாங்கல்ல, நானே டென்ஷன்ல வர்றேன், நீ போட்டு என்ன படுத்துற, பொம்பளைங்க பேசுறாங்கல்ல, இவரு டென்ஷன் வெளியில போயிட்டு வந்த டென்ஷன் இவருக்கு இருக்கிற மாதிரி ஒரு பெண் வெளியில போயிட்டு வரும்போது அவளுக்கு டென்ஷன் இருக்காளா? அவளும் டென்ஷனோட வர்றா. டென்ஷன் டென்ஷன் சேர்ந்துச்சுன்னா ஆகாத பொஞ்சாதி கால் பட்டா குத்தம், கை பட்டா குத்தம், அதான் நடக்கும். பொஞ்சாதி கை கால் படாம இருக்கிற பொண்ணை கல்யாணம் முடிச்ச இடிக்கிற வைக்கிற சின்ன விஷயத்துக்கு சண்டை, உடம்பு டயர்ட் ஆயிரும், குடும்ப வாழ்க்கை இல்லறத்துல இன்பமே இருக்காது, ஏதோ ஒரு மிஷின் மாதிரி மாறி போயிருவாங்க. இல்லறம் தான் ரெண்டு பேரையும் இணைத்து வைக்கிற பாலம், பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வு குடும்ப வாழ்க்கை. அந்த இல்லறமே இல்லாம போயிருமே. அப்ப இல்லற வாழ்க்கை நாசமா போயிருது. அவ்வளவு ஏன், ஒரு தலைமுறையை நல்லா வளர்க்க முடியுதாங்க? லீவு பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தை பெற்று முடிச்சு 3 மாசம் 6 மாசம் அதிகபட்சமா 6 மாசம் கொடுக்குறாங்க கவர்மெண்ட். 6 மாசத்துல நீங்க வேலைக்கு போகணும், போயிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு தாயுடைய மன வேதனை எவ்வளவு? 6 மாச பிள்ளைய பிரிஞ்சு ஒரு தாய் அலுவலகத்துக்கு போறால, போகிற முதல் நாள் அவள் வடிக்கிற கண்ணீரின் அளவு எவ்வளவு கேட்டு பாருங்க. வெளியில இருந்து பேசி போடுறான், பொம்பளை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வரணும்னு சொல்ற ஆட்கள் பேசுற பேச்சு நெசமா? 6 மாசம் பிள்ளைய பொத்தி பொத்தி வச்சுட்டு 6வது மாசம் ஒரு ஆயா கையில தூக்கி கொடுத்துக்கிட்டு போவாள, நிம்மதியா இருப்பாளா? ஸ்கூல்ல போய் பாடம் நடத்துவாளா டீச்சரா? என் பிள்ளை என்ன செஞ்சாலும் தெரியல, என்ன செஞ்சாலும் தெரியலையோ, அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு பீரியட் முடிஞ்ச உடனே போன போட்டு வேண்டியது, புள்ள தூங்கிட்டானா, புள்ள பால் குடிச்சானா, புள்ள சாப்பிட்டானா. தாய் மகள் குழந்தை உறவுங்கிறது எவ்வளவு பெரிய பந்த பாசம். 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷத்துக்காவது அப்படி ரெண்டும் பின்னி பிணைஞ்சிருந்தா தான் குழந்தைகள் பாசத்தோடு வளர்வார்கள். நீங்க பாசம் செலுத்த வேண்டிய நேரத்தை பிரிச்சு விட்டீங்கன்னா, ஆயா இடத்துல புள்ள வளர்ந்துச்சுன்னா வளர்ப்பதற்கு தகுதியான ஆள் இல்லாட்டி முரடனா தான் வளருமா? அப்ப குழந்தை வளர்ப்பு நாசமா போகிறது. குழந்தைக்கு பால் ஊட்டக்கூடிய 2 வயசு வரைக்கும் கம்பல்சரி பால் ஊட்டணும்னு அறிவியல் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். குழந்தைக்கு தாய்ப்பால் 2 வருஷம் கம்பல்சரி அவசியம். முடியுதா? 2 வயசு நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா கொடுக்க முடியுமா? தாய்ப்பால் தான் ஒரு மனுஷனை சாகர வரைக்கும் ஆரோக்கியமா நிக்க வைக்கிற டானிக். தாய்ப்பால் என்னமோ அந்த நேரத்து பசியை தீர்க்கிறது மட்டும் இல்லைங்க. இப்ப இன்னைக்கு ஒரு 60 வயசு முதியவர் ஒருத்தர் கீழே விழுறாரு, எலும்பு முறியாம லேசா கிராச்சா எந்திரிச்சிட்டாருன்னு வச்சுக்குவோம். ரெக்கார்டை எடுத்து பாத்தீங்கன்னா அவருடைய தாயிடத்துல கண்டிப்பாக 2 ஆண்டுகளுக்கு குறைவில்லாமல் அவர் தாய்ப்பால் அருந்திருப்பார்.
தாய்ப்பால் கம்மியாக கம்மியாக 10 வயசு பையன் ஒரு லேசா ஸ்டூல்ல இருந்து கீழே விழுவான், எலும்பு உடைஞ்சிருச்சுமா, கால்சியம் இருக்காது. பல்வேறு புற்றுநோய்களுக்கான வாசலை அடைக்கிற மூல மருத்துவம் தாய்ப்பால் இருக்கிறது. நோஞ்சான போயிருவான். இப்ப இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை. அவ்வளவு ஏன் மாதவிலக்கு காலத்துல நிம்மதியா போய் தொழில் செய்ய முடியுமா, வேலை செய்ய முடியுமா? பல ஆபீஸ்ல பெண்கள்னாலே மென்மையானவங்கன்னு பேர் வாங்கியிருப்பாங்க. அப்படித்தானே கவிதைகள் எல்லாத்துலயும் பாராட்டுறோம். சில இடங்கள் ஆபீஸுக்கு போனா ஏன்டா இந்த பொம்பளை ஒண்ணு உட்காரு சல்லு புல்லுன்னு உள்றான். ஆம்பளை விழுறதை விட அதிகம் விழுவான். விழுறதுக்கு காரணம் என்ன? விழணும்னு விழுறது இல்ல, அவளுக்கு 1008 உடல் ரீதியான டென்ஷனு, மென்சஸ். அந்த நேரத்துல நல்ல ராகத்தை ரெஸ்ட் எடுக்கணும். ரெஸ்ட்ல இல்லாம வேலையை கொண்டு தலையில வச்சா உடல்ல ஏற்படுகின்ற வலி, பல பெண்களுக்கு வலியை தாங்க முடியாது. அந்த வலியோட உட்கார்ந்து வேலையை செய்யணும்னா இப்ப இவ்வளவு சிக்கல் வருகிற காரணத்தினால் வேணாம், பெண்களை வெளியில அனுப்பாத, டிபார்ட்மெண்ட் பிரிச்சுக்குவோம். ரெண்டு பேருமே தேவைதான், ரெண்டு பேருமே குடும்பத்துக்கு தேவை, சமுதாயத்துக்கு தேவை. ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே வேலையை செய்யறது கட்டாயம் இல்லை. நீ ஒரு வேலையை பாரு, அவங்க வேற வேலையை பார்க்கட்டும். நீ சம்பாத்தியம் பண்ற வேலையை பாரு, காசு பணத்தை திரட்டி கொடு, அவங்க வீட்டுக்குள்ள இருக்கணும். நீ குடும்பத்துல சந்தோஷமா இருந்தா தானே சம்பாத்தியம் நல்லா பண்ணுவான். வெளியில இருந்து வர்றவரை அரவணைக்கணும்ல. நல்லா தூங்கி எழுந்திரிச்சு வீட்டுல உள்ள வேலைகளை பார்த்து ரிலாக்ஸ் ஆயிருந்தாங்கன்னா கணவர் வீட்டுக்குள்ள வரும்பொழுது டென்ஷனா வர்றவருடைய டென்ஷனை குறைப்பார்கள். குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அவங்க கோவப்பட்டா கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்குவார்கள். அது மாதிரி மேடு பள்ளத்தை பார்த்து அனுசரித்து நடக்க கத்துக்கொள்வார்கள். இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் பெண்கள் வெளியில பொருளீட்ட செல்கிறதால் ஏற்படுகிற காரணத்தினால் இஸ்லாமிய மார்க்கம் பொருளீட்டுகிற பொறுப்பை ஆண்களின் தலையில வச்சிருச்சு. சம்பாத்தியம் பண்ணணுன்றதுக்காண்டி போகாத, வேற வழி இல்ல பண்ணித்தான் ஆகணும்னு அது வேற விஷயம். சில குடும்பங்கள்ல பொறுப்பாளர்கள் இருக்க மாட்டாங்க, தகப்பனா இருக்க மாட்டாங்க, கணவர் இருக்க மாட்டாங்க, தாய் தான் சம்பாதிச்சு அவங்க கட்டாயத்துல இருக்கிறவங்க வேற விஷயம், விதிவிலக்கு. கட்டாயம் இல்லாம நீங்களா நிறைய சம்பாதிக்கணும்ன்றதுக்காக இன்னும் வீடு கட்டணும், இன்னும் அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்றதுக்காக எல்லாம் வாழ்க்கையை தொலைச்சு விட்டு காசு தேவையாமா? வாழ்க்கை போயிடுச்சு, குடும்ப வாழ்க்கை போயிடுச்சு, புள்ள தருதலை ஆயிட்டான், வீட்டுல சண்டையப்பட்டாங்க, மன நிம்மதி போயிடுச்சு, தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினைப்பு வருது. இவ்வளவுத்தையும் வச்சுக்கிட்டு 10,000 ரூபாய் வருமானம் வந்தா போதுமா உங்களுக்கு? 10,000 ரூபாய் தேவையா? இந்த வாழ்க்கையின் இன்பங்கள் தேவையா? அப்படி யோசித்து பார்க்கிற யாராக இருந்தாலும் அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு என் குடும்பம், என் பிள்ளை, என் சந்தோஷம், என் சமூகம், என் வளர்ச்சி, என்னுடைய சமுதாயம் அப்படின்னு நினைக்கிற யாரா இருந்தாலும் பொருளீட்டுகிற பொறுப்பை ஆம்பளை தலையில வச்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்துற அது பெரிய அந்த வேலையை ஆம்பளை கையில கொடுத்தா நாசமாக்கிறோம். பொருளீட்டுற வேலையை ஆம்பளை கையில கொடுத்த மாதிரி குடும்பம் நடத்துற வேலையை ஆம்பளை கையில கொடுத்து பாருங்க, ரெண்டு நாள்ல வீடை சுடுகாடாக்கிறோம். 2 வயசு பிள்ளைக்கு 2 நேரத்துக்கு சாப்பாடு விட்டு சொல்லுங்களேன், உங்களை அடிக்க முடியுமா ஆம்பளைங்க?
அதை காட்டி இதை காட்டி இதை காட்டி எப்படியோ கொடுத்து வயிற்று நினைச்சிருக்கீங்களே. இல்ல உட்காரு திங்கிறியா, சல்லு புண்ணு 4 அரை அவ்வளவுதான். அவன் எங்க திங்க, கழுத்து பிடிச்சு கொன்னே போடுவான் போல. சமீபத்துல நம்ம முதலமைச்சர் கூட ஒரு கதை ஒண்ணு சொன்னாங்க. அடிக்கடி குடி கதை சொல்லுவாங்கல்ல, அதுல இந்த மாதிரி பூசமுஞ்சாதி கதை சொல்லும் பொழுது ஒரே குறை சொல்லிக்கிட்டே இருக்கான். நீ எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ள இருக்க, சும்மாவே இருக்கிற, திருட்டு திருட்டு தூங்குற, நான் தான் வீட்டுக்காண்டி உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். கடைசியில சரிப்பா ஒரு நாள் கடவுள்கிட்ட வர வாங்கி, பொய் தானா கதை தானே அதுக்கு சொல்றான், கடவுள்கிட்ட வர வாங்கி நான் செய்யற வேலையை நீ பாத்துக்க, நீ செய்யற வேலையை நான் பாத்துக்கோன்னு அப்படியே ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிக்கிட்டு இந்த அம்மா ஆபீஸுக்கு போயிடுச்சு. அவர் வீட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாரு. வீட்டை தூத்து பெருக்கி அள்ளி காலையில சாப்பாடு சமையல் பண்ணி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு போடுறவங்களும் போதும் போதும் ஆயிடுச்சு. கடைசியில அந்த அம்மா போயிட்டு வெளி வேலையெல்லாம் முடிச்சு விட்டு நைட் ஆகி 7 மணி 8 மணிக்கு வீட்டுக்கு வருது. வீட்டுல தான் பிள்ளைகளே காணும். எங்க பிள்ளைங்களை எல்லாம் பிள்ளைகளை பத்தி வச்சிருக்க, பிள்ளை எல்லாம் சனியில பத்தி வச்சிருக்க, எல்லாத்தையும் இந்த ரூமுக்குள்ள அடைச்சு வச்சிருக்கேன். ஒருத்தன் அதை இழுக்கிறான், ஒருத்தன் டம்ளர் தள்ளி விடுறான், ஒருத்தன் சாப்பிட மாட்டேங்கிறான், ஒருத்தன் முட்டாய் வேணுங்கிறான், ஒருத்தன் மண்டையில கொட்டிட்டாங்கிறான். ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப இந்த இதையெல்லாம் சமாளிக்கிற திறன் உங்கள்ட்ட இருக்கா, அவங்கள்ட்ட இருக்கா? நீங்க இந்த வேலையை இவன்ட்ட கொடுத்த உடனே ஏதோ இவன் ஒசத்தி நீங்க தாழ்த்தி அர்த்தம் இல்ல. நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட், அவன் வேற டிபார்ட்மெண்ட். உங்க டிபார்ட்மெண்ட் வேலையை அவன் செய்ய முடியாது, அவன் வேலையை உங்களால செய்ய முடியாது. செய்ய முடிந்தாலும் செய்ய வேண்டாம் சொல்லிடுங்க, அதான் நமக்கு நல்லது, சமூகத்துக்கு நல்லது என்பதற்காக முஸ்லிம் பெண்களை நாங்கள் வந்து இந்த மாதிரி, இது முஸ்லிம் பெண்களை ஃபாலோ பண்ணாலும் உங்க மேல திணிக்க முடியாதுல்ல, எங்களுக்கு நாங்க சொல்லி வலியுறுத்துவோம், நீ எதுக்கு போற இதையெல்லாம் சொல்லி விலக்கி, நீ வெளியில போய் வாழ்க்கை இழக்க போறியா அப்படி எல்லாம் சொல்லி புரிய வச்சு வீட்டுல இருக்க வச்சிடறோம். நீங்களும் அதை தேர்ந்தெடுங்க, உங்களுக்கும் அது நல்லதாகத்தான் இருக்குமே தவிர கண்டிப்பாக பெண்கள் பொருளீட்ட போகிற காரணத்தினால் பொருள் கூடலாம், வாழ்க்கை இழந்து விடுவீர்கள் என்பது நடைமுறையில் பெரும்பாலானவர்கள் கண்டு வருகிற உண்மை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.